அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் எவ்வளோ பெரிய டிடெக்டிவ் ஆஃபீஸர், நம்மக்கிட்டேயே அந்த மண்டையன் சவால் விடுறான், கெடு வைக்கிறான். நாம் வெளியில் ஜாக்கிங் போய் நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி ஏதாச்சும் ஒன்று நடந்துட்டா? வெளியில் ஜாக்கிங் போனாதானே, வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போயிட வேண்டியது தான். அப்பாடா, இனிமே வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போய்க்க வேண்டியதான். ஆஹா, என் டார்லிங் வர்றாளே, இவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
என்ன டார்லிங் இது புதுசாக இருக்குது?
ஜாக்கிங் போயிட்டுருக்கேன்.
அட அந்த கர்மம் தெரியுது.
வீட்டுக்குள்ளே இப்படி ஓடுனீங்கன்னா பார்க்குறவங்க கேவலமாக நினைக்க மாட்டாங்களா? வீட்டில் ஒன்றா என்ன, ரோட்டில் ஒன்றா என்ன, மொத்தத்தில் ஓடணும் அவ்வளவுதானே. அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கேன். கர்மம் கர்மம். என்ன அது கருமமா? ஆமாம், இப்போ ஏன் கருமம்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிற? என்ன என்ன ஒரு ப்ரைவேட்டு டிடெக்டிவ் ஆஃபீஸராக நீங்கள் தில்லா ரோட்டில் ஓடாமல் இப்படி வீட்டில் ஓடுறீங்களே, பார்க்குறவங்க என்ன தானே கேவலமாக பேசுவாங்க. Don't worry darling, யாருமே நான் ஓடுறத பார்க்க முடியாது. ஏன்னா கதவெல்லாம் சாத்தி இருக்கு. அடத்தூ, யாரை பார்த்து காரி துப்புன?
உங்களை பார்த்து தான் துப்புனேன்.
துப்புற அளவுக்கு வந்துட்டியா?
பின்ன என்ன டார்லிங், உங்களை எவ்வளோ பெரிய வீரர்னு நினச்சி என் கழுத்து நீட்டினேன். இப்போ என்னடானா கடைஞ்செடுத்த கோழையாலாம் இருக்கீங்க.
நான் வீட்டுக்குள்ளே ஓடுறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு டார்லிங். உண்மையை இப்போ சொல்கிறேன்.
அப்போனா துப்பினாதான் உங்ககிட்ட இருந்து உண்மை வெளியே வருமா?
இன்னைக்கு நீ கொஞ்சம் அவசரப்பட்டு துப்பிட்ட, பரவாயில்ல. நான் ஏன் வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போகிறேன் தெரியுமா? எனக்கு இப்போ எதிரிங்க அதிகமாயிட்டாங்க.
எதிரிங்க மட்டுமாக்கும், கடங்காரங்களும் சேர்த்துதேன்.
நோ ப்ராப்ளம் டார்லிங், சமாளிச்சிடலாம். ஆனால் எதிரியை சமாளிக்கிறது தான் கஷ்டம். இதே ஏரியாவில் வந்து தங்கிக்கிட்டு எனக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்கானே அந்த கடத்தல்காரன் மண்டையன். அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்காமல் நான் விடவே மாட்டேன்.
அவனை பிடிச்சிருவீங்களாக்கும்?
பிடிக்காம அவன் எனக்கு 10 நாள் டைம் கொடுத்துருக்கான். இந்த ஏரியாவை விட்டு நான் காலி பண்ணி போயிடணுமா?
அவன் நீங்கள் போயிட்டீங்கன்னா வாங்கின கடனுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது?
ஏண்டி, நான் கௌரவத்தை பற்றி கவலைப்பட்டா நீ கடனை பற்றி கவலைப்படுறியடி.
அட யார் யாருக்கு எது தேவையோ அதை பற்றி தானுங்க கவலைப்பட முடியும் டார்லிங்.
நீ சொல்கிறதும் சரிதான் டார்லிங். இப்போ விஷயத்துக்கு வர்றேன்.
அவன் சொன்ன அதே 10 நாளில் அவனை எப்பாடுபட்டாவது பிடிச்சி போலீஸில் கொடுக்குறேன்னு சவால் விட்டுருக்கேன். அதுக்குத்தான் ஒரு சேஃப்டிக்காக வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் ஓடுறேன். வெளியில் ஓடினா என்னாகும் டார்லிங்? என்ன அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அவனோட கூட்டாளியை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சாதால என் மேலே ரொம்ப காண்டாக இருக்கான் டார்லிங். ஐயா, நீங்கள் எங்கே கூட்டாளி பிடிச்சிங்க? திருட வந்தவனை ஊருக்காரங்க பிடிச்சி கட்டி வச்சாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு தகவல் கொடுத்தீங்க, அம்பிடுத்தேன். ஆஹா, நம்ம பொண்டாட்டியை நம்மளை அசிங்கப்படுத்துகிறாள் ஐயா. அது இல்லை டார்லிங், எப்படியோ இப்போ நானும் அவனும் பயங்கர எதிரி ஆயிட்டோம். இனிமே மாறு வேஷத்தில் தான் வெளியே போவேன். அதுதான் எனக்கு சேஃப்டி. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தனியாகவே போகிறீங்களே, ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட்டா. நான் என்ன மூன்று முகம் அலெக்ஸ் பாண்டியனா? தனியாக போய் செந்தாமரை கிட்ட மாட்டி கடப்பாறையில் குத்துப்பட்டு சாகிறதுக்கு எனக்கு ஒரு சூப்பர் அசிஸ்டண்ட் வேணும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிட்டேன். அவரும் அசிஸ்டண்ட்டை ரெடி பண்ணி இன்னைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் இங்கே வருவான் பாரு. அதுதானே பார்த்தேன், நீங்களாவது தனியாக போய் பிடிக்கிறதாகுது. நல்லா கேட்டுக்க டார்லிங், வர்றவன் எனக்கு அசிஸ்டண்ட். நான் தான் அந்த மண்டையனை பிடிச்சாகணும், புரியுதா?
One hour later.
அதாட மீசைய எடுத்து ஒட்ட வச்சாச்சு. இப்போதான் பார்க்கறதுக்கு கம்பீரமாக டிடெக்டிவ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கு.
Later.
என்னது, இன்னும் நம்ம அசிஸ்டண்ட் வரல? டார்லிங், இன்னைக்கு சீக்கிரமாக வந்துருங்க, வெளியே போகணும். ஏண்டி, நான் என்ன கவர்மெண்ட் வேலையாக பார்க்குறேன்? இது ரொம்ப ரிஸ்க்கான வேலைடி. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வர்றேன். டைமெல்லாம் நீ எனக்கு ஃபிக்ஸ் பண்ணாத. அதுவும் சரிதான். உங்கள் பிறந்த நாளைக்கு எனக்கு ஒரு நாலஞ்சு புடவை வேணும் டார்லிங். என்ன அது 5 புடவையா? அட ஆமான்றேன், ஒரே புடவைய அடுத்த பிறந்த நாள் வரைக்கும் கட்ட முடியுமா? வாஸ்தவமான பேச்சு தான். உனக்கு புடவை, எனக்கு அட என்ன வேணும் கேளுங்க டார்லிங். எனக்கு அந்த முந்திரி கொத்து வேணும். அட முடியாதுன்னு சொன்னால் ஏன் திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க? வேறு பலகாரமே உங்களுக்கு தெரியாதா? நான் ஏன் முந்திரி கொத்து கேட்குறேன்னா, நான் காதலிச்ச பொண்ணுக்கு முந்திரி கொத்துன்னா உசுறு. ஒரு நாள் எனக்கா செஞ்சிட்டு அதை எடுத்துட்டு வந்தப்போ மாடு முட்டி செத்து போயிட்டா. நான் அந்த முந்திரி கொத்தை சாப்பிட்டாதான் டார்லிங் அவள் ஆத்மா சாந்தி அடையும். நீங்கள் காதலிச்சது எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் காதலுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குன்னு இம்புட்டு நாளாக சொல்லவே இல்லையே.
நேரம் வரையில் சொல்லிக்கலான்னு இருந்துட்டேன். இப்போ அந்த நேரம் வந்துருச்சு. அதனால் என் காதல் கதையை உங்ககிட்ட சொல்லிட்டேன். சாரி டார்லிங், உங்கள் முந்திரி கொத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு காதல் கதை இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தர்றேன். Thank you darling, thank you. அப்பாடா, முந்திரி கொத்தை பொண்டாட்டி பார்த்துக்குவா. மண்டையனை பிடிக்கிறத நாம் பார்த்துக்க வேண்டியது தான். ஆமாம், நம்ம பொண்டாட்டி முந்திரி கொத்து செய்யறதுக்குள்ள நாம் அந்த மண்டையனை பிடிச்சே ஆகணும்.
Later.
ஒரு வழியாக ஜாக்கிங் முடிச்சாச்சு. ஆமாம், நமக்கு அசிஸ்டண்டா யார் அவர் அனுப்பி வைப்பார்? வர்றவன் நமக்கு கரெக்டாக இருப்பானா இல்லை சொதப்புவானா? நமக்கு ரெக்கமெண்டேஷனில் ஒரு சூப்பர் வேலை கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த வேலைக்கு நீங்கள் போகக்கூடாது. ஏன் இவ்வளோ நாள் வேலைக்கு போகாமல் இருந்தது உனக்கு போதலையா? நீங்கள் வேறு ஏதாச்சும் வேலைக்கு போங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். கிடைச்ச வேலைக்கு தானே போக முடியும், கிடைக்காத வேலைக்கு எப்படி போக முடியும்? இந்த வேலை உங்களுக்கு கிடைச்சாலும் நான் அதை கிடைக்க விட மாட்டேன். என்ன எங்கிட்டே போட்டி போடுறியா? என்ன செய்வ? நானும் உங்கள் கூடவே வருவேன். நான் வேலைக்காக போகிறேன், நீ எதுக்காக என் கூட வர்ற? அந்த வேலையை உங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதுக்காக வருவேன்.